அசெம்பிளி எப்படி பயன்படுத்துவது? CrossWave OmniFind all in one multisurface cleaner assembly. நிறம், ஆக்சசரிஸ் மற்றும் ஃபார்முலா வேறுபடலாம். கிளிக் செய்யும் வரை ஹேண்டிலை பொருத்தவும். பயன்படுத்துவதற்கு முன் இயந்திரத்தை சார்ஜ் செய்யவும். பவர் கேபிள் செருகப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்யவும். 3-in-1 docking ஸ்டேஷனை செருகவும். இயந்திரத்தை டாக்கிங் ஸ்டேஷனில் வைக்கவும். சார்ஜ் செய்யும் போது பேட்டரி டிஸ்பிளே விளக்குகள் ஒளிரும். அதிகபட்ச இயக்க நேரத்திற்கு பயன்படுத்துவதற்கு முன் 4 மணி நேரம் அல்லது பேட்டரி 100% அடையும் வரை சார்ஜ் செய்யவும். இயந்திரம் முழுமையாக சார்ஜ் செய்யப்பட்டால் பேட்டரி டிஸ்பிளே விளக்குகள் அணைந்துவிடும். எப்படி பயன்படுத்துவது? சுத்தமான நீர் தொட்டியை அகற்றவும். இந்த இயந்திரம் BISSELL பேர் ஃப்ளோர் ஃபார்முலாக்களுடன் இணக்கமானது. சிறந்த செயல்திறனுக்காக உங்கள் இயந்திரத்தில் உண்மையான BISSELL ஃபார்முலாக்களை பயன்படுத்தவும். மூடியை திறக்கவும். ஃபில் லைன் வரை வெதுவெதுப்பான நீரை நிரப்பவும். பேக்கான ஃபார்முலாவை ஃபில் லைன் வரை நிரப்பவும். கிளிக் செய்யும் வரை மூடியை மூடு. கிளிக் செய்யும் வரை சுத்தமான நீர் தொட்டியை பொருத்தவும். இயந்திரத்தை ஆன் செய்யவும். பேட்டரி டிஸ்பிளே மோட் விளக்கு ஒளிரும். இயந்திரம் ஆன் ஆகும்போது FurFinder ஹெட்லைட்டுகளும் ஒளிரும். இயந்திரம் ஹார்ட் சர்பேஸ் மோடில் தொடங்குகிறது. ஹார்ட் சர்பேஸ் மோட் சீல் செய்யப்பட்ட கடினமான தளங்களில் உள்ள அழுக்குகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. சுத்தம் செய்ய இயந்திரத்தை சாய்க்கவும். சக்ஷன், பிரஷ் ரோல் ஸ்பின்னிங் மற்றும் சொல்யூஷன் வெளியேற்றத்தை தொடங்க இயந்திரத்தை சாய்க்கவும். பிரஷ் ரோல் நனைய 15 வினாடிகள் இயந்திரத்தை பிரைம் செய்யவும். இயந்திரம் தானாகவே சொல்யூஷனை வெளியேற்றுகிறது. மிகவும் பயனுள்ள சுத்திகரிப்பிற்கு ஒரு வினாடிக்கு 8 20 cm நகரவும். FurFinder ஹெட்லைட்டுகள் அழுக்குகளை ஒளிரச் செய்ய உதவுகிறது. சிறிய ஏரியா ரக்குகள் அல்லது குறைந்த குவியல் கம்பளங்களில் உள்ள அழுக்குகளை புத்துணர்ச்சி பெறவும் மற்றும் சுத்தம் செய்யவும் ஏரியா ரக் மோடை பயன்படுத்தவும். மிகவும் பயனுள்ள சுத்திகரிப்பிற்கு ஒரு வினாடிக்கு 8 20 cm நகரவும். இயந்திரம் தானாகவே சொல்யூஷனை வெளியேற்றுகிறது. இயந்திரத்தை நிமிர்ந்து வைக்கும்போது சக்ஷன் மோட்டார், பிரஷ் ரோல் மற்றும் ஸ்பிரே அணைந்துவிடும். இயந்திரத்தை அணைக்கும்போது அல்லது நிமிர்ந்து வைக்கும்போது மீதமுள்ள அழுக்குகளை அகற்ற இயந்திரம் 1.5 வினாடிகள் இயங்கும். மீதமுள்ள பேட்டரியை நீட்டிக்க இயந்திரத்தை அணைக்கவும். டர்ட்டி டேங்கை எப்படி காலி செய்வது?
தொட்டியை காலி செய்ய வேண்டியிருக்கும் போது டர்ட்டி டேங்க் ஃபுல் ஐகான் காண்பிக்கப்படும். இயந்திரம் அணைக்கப்படும். டர்ட்டி டேங்கில் உள்ள சென்சார்கள் ஈரமான அழுக்குகளை மட்டுமே கண்டறியும். டர்ட்டி டேங்கை அகற்றவும். தொட்டியிலிருந்து மூடியை அகற்றவும். ஸ்ட்ரைனரை அகற்றி அழுக்குகளை காலி செய்யவும். அழுக்கு நீரை காலி செய்யவும். டேங்க் மூடி மற்றும் டர்ட்டி டேங்கை மீண்டும் அசெம்பிள் செய்யவும். கிளிக் செய்யும் வரை டர்ட்டி டேங்கை பொருத்தவும். நீங்கள் சுத்தம் செய்து முடித்ததும் பாகங்கள் முழுமையாக உலர 24 மணி நேரம் அனுமதிக்கவும். ஈரமான ஃபில்டர் சக்ஷன் செயல்திறனை குறைக்கும். டாக்கிங் ஸ்டேஷனில் இயந்திரத்தை வைக்கவும். சிறந்த செயல்திறனுக்காக ஒவ்வொரு பயன்பாட்டிற்கும் பிறகு உங்கள் இயந்திரத்தை சுத்தம் செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. 6 மாதங்கள் அல்லது அதற்கு மேல் பயன்படுத்தாமல் சேமிப்பதற்கு முன் பேட்டரியை முழுமையாக சார்ஜ் செய்யவும். இது பேட்டரி முற்றிலும் தீர்ந்து போவதைத் தடுக்கும். நுகர்வோர் பராமரிப்புக்கு கீழே உள்ள பொத்தானை கிளிக் செய்யவும். சப்ஸ்கிரைப் செய்ய பரிசீலிக்கவும்.